நான் வாடிப்பட்டியில் இருக்கேன் சார்.
வாடிப்பட்டிங்களா? எங்கள் லாட்ஜுக்கு வரீங்களா?
எங்கே சார்?
கேசவன் லாட்ஜ் இருக்கீங்களா சார்?
ஏன் நீங்கள் யார் பேசுகிறது?
மேடம், நான் மேனேஜர் பேசுகிறேன்.
எந்த மேனேஜர் பேசுகிறீங்க சார்?
கேசவன் லாட்ஜ் மேனேஜர் பேசுகிறேன், சரிங்களா?
எந்த பேங்க் மேனேஜர்? பேங்க்கா லோன் கம்பெனியா? எனக்கு புரியல சார்.
மேடம், பேங்க்கு தான் நான் சொல்ல, லோனு தான்.
ம், எந்த லோனு சார்?
ஏன் பில்?
பெல்ஸா?
ம்,
எங்கே சார் இருக்கீங்க?
நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் வாடிப்பட்டி பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன்.
நான் வாடிப்பட்டியில் தான் சார் இருக்கேன். நீ கேட்குற அந்த லாட்ஜுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க சார். எனக்கு புரியல சார், புரியல சார்னு திரும்பி திரும்பி நான் கேட்குறேன். திரும்பி திரும்பி நீ லாட்ஜுக்கு வா, நீ லாட்ஜுக்கு வரையா, லாட்ஜுக்கு வரையா அப்படின்னே கேட்குறாங்க. பேங்க் மேனேஜர் பேசுறீங்களா இல்ல லோன் கம்பெனில இருந்து பேசுறீங்க? எனக்கு யாருன்னே தெரியல சார். நீங்க முதல்ல யாருன்னு சொல்றேன். அதுக்கப்புறமா சொல்றாங்க, நான் வந்து உனக்கு ஓட்டி போட போறேன், நான் பெல் கம்பெனில இருந்து நான் பேசுறேன், நீ எதுக்கு போன மாசம் பணம் கட்டல, நான் உனக்கு ஓட்டி போட போறேன், நீ லாட்ஜுக்கு வரையா, நான் உனக்கு ஓட்டி போடவா, அந்த மாதிரி பேசுறாங்க சார்.
இல்லை மேடம், நான் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நான் பேசுகிறேன். இப்போ உங்களுக்கு வந்து ஓடி போகிறதுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க.
சரிங்க சார்.
இப்போ நீங்கள் வந்து அமௌண்ட் கட்டுனீங்களா?
என்ன சார்? இல்லைங்க சார், அமௌண்ட்டு கொண்டு வந்து கட்டலை.
போன மாதம் அமௌண்ட் கட்டினீங்களா கட்டலையா?
கட்டலை சார்.
ஏன்?
எனக்கு அந்த ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு சார், அதனால் ஹாஸ்பிட்டலில் இருந்ததுனால கட்ட முடியல சார்.
இப்போ உங்களுக்கு ஓடி போகிறதுக்காக இப்போ டிக்கெட் வச்சு வச்சுருக்காங்க. ஓடி அப்ளை பண்ணிடுவா.
இல்லை சார், நான் என்ன ஒரு மாதத்துக்கு கூட கட்ட முடியாது, அடுத்த மாதம் வேணால் சேர்த்து கட்டுறேன் சார்.
முதல்ல குட்லாம்பட்டி இருந்தீங்க, இப்போ வாடிப்பட்டி வந்துட்டீங்களா?
இல்லை, ஆக்சிடெண்ட் ஆனதால கொஞ்சம் எங்கள் வீட்டுக்காருக்கு எனக்கும் பிரச்சனைனால நான் வாடிப்பட்டியில் இருக்கேன் சார்.
LOAN கட்டலல LODGE-க்கு வரியா என்று பெண்ணிடம் தகாத முறையில் கேட்ட நிதி நிறுவன Manager மீண்டும் கால் செய்தபோது ராங் நம்பர் என்று சமாளித்த பரபரப்பு ஆடியோ.
சார், இப்போ நீங்கள் தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க பெல் சார்.
மேடம், ராங் நம்பர், சரிங்களா?
எப்படி ராங் நம்பர்? கரெக்டாக என் பேர் சொல்கிறீங்க, கரெக்டாக என்கிட்ட காசு ஓட்டி காமிக்க போகிறாங்கன்னு சொல்கிறீங்க, எப்படி ராங் நம்பராக இருப்பீங்க? நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க? நீங்கள் யார் முத?
நான் மதுரையில் வேலை பார்க்குறேன்.
சரிங்க சார். எதுக்காண்டி சார் எனக்கு ஃபோன் பண்ணி அந்த மாதிரி பேசுனீங்க?
சரிங்கம்மா, சொல்லுங்கம்மா. மேடம், நம்பர் வந்து ராங் நம்பராக கொடுத்துருக்காங்க, அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணேன், சரிங்களா?
ராங் நம்பர் யார் சார் கொடுத்தது உங்களுக்கு?
மேடம், அவங்க கஸ்டமர் கொடுத்து மேடம், நான் மதுரையில் பிரான்ச், என் பிரான்ச் வந்து மதுரை, சரிங்களா?
இப்போ வாடிப்பட்டியில் இருக்கேன்னு சொன்னீங்களா இல்லையா நீங்கள்?
நான் வாடிப்பட்டி என்னோட லோக்கலு கலெக்ஷன் பார்க்குற ஏரியா.
சரி சரி, லோக்கல்னா புரியலை சார், லோக்கல்னா புரியலை எனக்கு.
லோக்கல்னா கலெக்ஷன் பார்க்குற ஏரியா, சரிங்களா? நான் வாடிப்பட்டியில் வந்து ஒரு 7 ஏரியா பார்க்குறேன்.
நீங்கள் சரிங்க சார்.
இங்கே குட்லாம்பட்டி, சோனிப்பட்டி, அங்கே கச்சட்டி, அங்கே எல்லையூர், மேட்டுப்பட்டி, இங்கிட்டு இரும்பாடி, இந்த ஏரியா பூராமே பார்க்குறேன், சரிங்களா?
சரிங்க சார். சரிங்க சார்.
அந்த ஏரியாவில் வந்து உங்கள் நம்பர் இதுலேருந்து இருந்துச்சு, லிஸ்ட்டில் இருந்துச்சு, அதனால உங்களுக்கு கால் பண்ணேன், அவ்வளோ, சரிங்களா?
கால் பண்ணி ஏதோ லாட்ஜ் மேனேஜர்னு சொன்னீங்களே சார்.
மேடம், அதே சொல்கிறேன்ல மேடம், ராங் நம்பர் சொல்லிட்டேன், சரிங்களா?
இல்லை, நீங்கள் அங்கே வர சொன்னதாக இப்போ.